Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 29, 2024 வடகடலோர மாவட்டங்களுக்கான புயல் எச்சரிக்கை. மீண்டும் இந்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திலிருந்து கிழக்கே தென்கிழக்கே 320 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே தென்கிழக்கே கிட்டத்தட்ட 420 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 2 நாட்களாக சாதகமற்ற வானிலை காரணிகளால தீவிரமடைவதில் தாமதம் ஏற்பட்டது. அதே போல ஒரே இடத்தில் நிலை கொண்டும் காணப்பட்டது. இந்த சூழல்ல வானிலை காரணிகள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா மேற்கத்திய இடையூறிலிருந்து வரக்கூடிய அந்த மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கம் முழுமையாக விலகி இருக்கு. இதன் விளைவாக கீழ்திசை காற்றின் போக்கு இந்த சலனத்திற்கு நன்றாக கிடைக்கும் பட்சத்துல காற்று முறிவும், நிலவி வந்த காற்று முறிவும் வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய 18 மணி நேரத்தில் இது ஒரு புயலாக மாறுவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. அடுத்த 18 மணி நேரத்திற்குள்ளாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இது புயலாக மாறி ஒரு வலுவான புயலாகவே கரையை கடக்க இருக்கிறது. நாளைய தினம் வலுவிழந்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்க வேண்டாம். அதே போல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்று மக்கள் ஒரு எச்சரிக்கை இல்லாமல் இருக்க வேண்டாம். இது புயலாகவே கரையை கடக்க இருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கும் கடலூருக்கும் இடையே புதுச்சேரி மரக்காணம் பகுதிகளை மையமாக வைத்து இந்த புயல் நாளை காலை கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு புயல் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. நமது ஊடகத்தின் சார்பாக மக்கள் எச்சரிக்கை இல்லாமல் இருக்க வேண்டாம். வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை துவங்கும். இன்று மாலை முதல் மழையின் தீவிரம் அதிகரிக்கும். இன்று நவம்பர் 29ஆம் தேதி இரவு 7 மணி முதல் நவம்பர் 30ஆம் தேதி பிற்பகல் 12 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட கடலூரின் வடக்கு பகுதி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிக பலத்த மழையும் சூறை காற்றுடன் கூடிய பலத்த மழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று இரவு நாளை காலை நேரத்துல கரையை கடக்கும் போது இந்த புயல் சின்னம் கரையை கடக்கும் போது ஒரு குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவையும் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூரின் வடக்கு பகுதி மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூறை காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இன்று மாலை முதல் படிப்படியாக துவங்கும். தரைக்காற்றின் வேகம் வடகடலோர மாவட்டங்கள்ல மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லும். அதிகபட்சமாக அவ்வப்போது 70 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல் கரையை கடந்த பின்பு நாளை நவம்பர் 30ஆம் தேதி பிற்பகல் மாலை நேரத்துல உள் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழையை கொடுக்கும். வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக நாளைய தினம் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தரைக்காற்று அவ்வப்போது இயல்புக்கு மாறாக அதிகரித்து வீசும். 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தரைக்காற்று இல்ல இன்றைய தினம் கொடுக்கப்பட்டுள்ள ரெட் அலர்ட் குறித்தோ டெல்டா மாவட்ட மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இந்த கொடுக்கப்பட்டுள்ள ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்படும் இந்திய வானிலை மையத்திலிருந்து இன்று பிற்பகல் நேரத்துல. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புயலில் இருந்து எந்தவித தாக்கமும் கிடையாது. வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு மழை தரும் நிகழ்வாக அமையும். காற்றும் சூறை காற்றும் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 70 கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது புயலாகவே கரையை கடப்பதன் காரணமாக வடகடலோர மாவட்டங்கள்ல சற்று புயல் பாதிப்பு அப்படிங்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்ட மக்கள் இது புயல் இல்ல, வலுவிழந்துதான் கரையை கிடக்குது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமா தான் கரையை கிடக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்க வேண்டாம். குறிப்பாக மின்கம்பங்கள் சாய்வதற்கும் அதே போல முன்னெச்சரிக்கையாக மின் நிறுத்தம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு வடகடலோர மாவட்டங்கள்ல இன்று இரவு நாளை பகல் நேரத்துல. அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல ஒரு சிறுவர்கள், வயதானவர்கள் இருப்பவர்கள் சற்று தேவையான அத்தியாவசிய பொருட்கள், பால் பாக்கெட் போன்றவை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. இது ஒரு தீவிர புயல் அல்ல, புயலாக கரையை கடக்குது. அதன் காரணமாக சற்று புயல் என்றால் அந்த புயலுக்குரிய தாக்கம் இருக்கும். அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது வடகடலோர மாவட்டங்கள்ல. அதே போல சூறை காற்றுடன் கூடிய கனமழையாக இருக்கும்போது மரக்கிளைகள் ஆங்காங்கே முறிவதற்கு, மரங்கள் சாய்வதற்கு, ஒரு பெருமழையோடு மழை பதிவாகும், பெருமழையோடு காற்று அடிக்கும் போது மரங்கள் சாய்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். படிப்படியாக மழை தொடங்கும் வடகடலோர மாவட்டங்கள்ல தரைக்காற்று தொடர்ந்து அசாதாரணமாக வீசும். இன்று மாலை 7 மணி முதல் இரவு 7 மணி முதல் நவம்பர் 29ஆம் தேதி இரவு 7 மணி முதல் நவம்பர் 30ஆம் தேதி பிற்பகல் 12 மணி வரையிலான காலகட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புயலின் தாக்கம் கடலூரின் வடக்கு பகுதிகளில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. Delta Weatherman ஊடகத்தின் சார்பில் வானிலை காரணிகளில் பல்வேறு சிக்கல் இருக்கும் நிலையில தொடர்ந்து இந்த புயல் சின்னம் குறித்த அறிக்கைகள் வழங்கப்பட்டு வருகிறது. புயலின் ஒவ்வொரு நகர்வுகளும் ஒவ்வொரு மாற்றங்களும் மக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சூழல்ல இது இன்றைய தினம் புயலாக மாறி புயலாகவே கரையை கடக்கும் என்பதையும் தற்போது தெரியப்படுத்தியுள்ளேன். இது தொடர்ந்து இந்த புயல் சின்னத்தின் நகர்வு, தீவிரம் போன்றவை நிகழ்நேர அறிக்கைகள்ல தொடர்ந்து வழங்கப்படும். இந்த புயல் வடகடலோர மாவட்டங்களுக்கு மையமாக வைத்து மழையை கொடுக்க இருக்கிறது. மற்றபடி வடக்கு உள் மாவட்டங்கள்ல நாளைய தினம் மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா தென் மாவட்டங்கள்ல இந்த புயலின் தாக்கம் இருக்காது. நன்றி.